ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
அனைவருக்கும் வணக்கம்.
ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக நடிகர் நடிகைகளுடைய வீடு, பூர்வீகம் இதெல்லாம் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறோம். மதுரை அப்படி சொன்னோன்னே வைகை புயல் எல்லாருக்குமே தெரியும். நகைச்சுவை நடிகர் Vadivelu அவருடைய வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இதுதான் அவருடைய வீடு. சமீபத்தில் வாங்கியிருக்கிற வீடு, பூர்வீக வீடு கிடையாது. 1960 செப்டம்பர் 12ஆம் தேதி நடராஜன் பிள்ளை வைத்தீஸ்வரி தம்பதிகளுக்கு பிறக்கிறாரு குமார வடிவேல். அவருடைய உண்மையான பேர் குமார வடிவேல். வடிவேலுடைய மனைவி பேர் சரோஜினி. இவங்களுடைய பிள்ளைகள் பேர் கன்னிகா பரமேஸ்வரி, கார்த்திகா, கலைவாணி, சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு பிள்ளை வந்து இவங்களுக்கு இருக்காங்க. இவருடைய குலசாமி கோயில் காட்டு பரமக்குடி. அந்த காட்டு பரமக்குடிக்கு அடிக்கடி போயிட்டு வருவாராம். அவருடைய அந்த குலசாமி கோயிலில் இவருக்காகவே வந்து வழிபட்டு அதிகமான பேனர்கள், இவருடைய புகைப்படங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. இவருடைய படம் வெற்றியாகணும்னு அந்த குலசாமி கோயிலில் இவருக்காக வந்து அடிக்கடி வழிபடுவாங்களாம். இவர் எக்கச்சக்கமான திருப்பணிகள்லாம் அந்த கோயிலுக்காக பண்ணியிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த ஒரு முருக பக்தராகவும் இருக்கிறாரு. ஸ்ரீ திருவேட்டையுடைய ஐயனார் சுவாமி திருக்கோயில். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடங்களில் நடிகர் Vadivelu அண்ணனுக்கு பேனர்லாம் பார்க்க முடியுது. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, கொடைவள்ளல் ஆன்மீக செம்மல், திரைப்பட நடிகர் வைகை புயல் Vadivelu விசாலாட்சி, அவங்க பையன் பேர் வி சுப்பிரமணி, குடும்பத்தார்கள் அப்படின்னு போட்டு மதுரை, விரகனூர், இருப்பு, சென்னை அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் நிறையா பேனர் வந்து இருக்குது. அடிக்கடி கடவுள் நம்பிக்கையில் அதிகமாக இருக்கிறதுனால சில கோயில்களுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்துருப்போம். சமீபத்தில் திருச்செந்தூர் கூட போயிட்டு வந்திருந்தார். ஸோ அவருடைய வீடு தான் இது. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற ஐராவத நல்லூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தான் இருக்குது. அது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விரகனூர் ரிங் ரோடு இருக்குது பார்த்தீங்களா. அந்த ரிங் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஐராவத நல்லூர் அப்படின்னு ஒரு போர்டு வரும். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அவருடைய வீடு வந்து இருக்குது. பிரம்மாண்டமான ஒரு வீடு. இந்த ஒரு வீடு மட்டும் கிடையாதுங்க, இந்த அடுக்குமாடி வீடு, எக்கச்சக்கமான வீடு எல்லாமே அவருடைய வீடு. இந்த பக்கமும் இருக்குது. இப்படி நல்ல ஒரு செட்டில் ஆகி நல்ல ஒரு அருமையான ஒரு சொத்தை வந்து வாங்கி போட்டிருக்காரு. Vadivelu தமிழ் சினிமாவில் எப்போ அறிமுகமானார்னு பார்த்தீங்கன்னா 1988 என் தங்கை கல்யாணி அப்படிங்கிற டி ராஜேந்தர் படத்தில் வந்து அறிமுகமானார்.
அண்ணே ஆறுமுக அண்ணே, அண்ணே பாலண்ணே, அண்ணே ராஜா அண்ணே.
என்னப்பா?
1991 வந்த என் ராசாவின் மனசிலே அப்படிங்கிற ஒரு படத்தில் ராஜ்கிரண் இயக்கி நடித்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு காமெடியனாகவும் வலம் வந்தார்.
சௌக்கியமான்னு கேட்டது ஒரு குத்தமானே. உன்னை எவன்டா சௌக்கியமான்னு கேட்க சொன்னது?
அதுக்கப்புறம் வரிசையாக இன்னைக்கு வரைக்கும் செயல்பாட்டு காலத்தில் இருக்கார். நல்ல ஒரு காமெடியனாக, குணச்சித்திர நடிகராக, நல்ல ஒரு ஹீரோவாக, நல்ல ஒரு பாடகராகவும் பன்முகத்தன்மை கொண்ட வடிவேலுடைய வீட்டை இன்றைக்கி நம்ம பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்களை உங்களுக்காக நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.